Hello friends, good morning. இன்றைக்கி என் சின்னது ஸ்கூல்லேருந்து கொண்டு வந்துச்சு இல்லையா சன்ஃப்ளவர் பிளான்ட்டு, அது வந்து இன்றைக்கி நம்ம பிளான் பண்ணிடலாம். நான் மண் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்துடுச்சு. அப்புறம் பாட்டும் அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பிளான் பண்ணிடலாம். அவள் கொண்டுட்டு வரப்போ ரொம்ப குட்டியாக இருந்தது. குட்டியாக ரெண்டே ரெண்டு லீஃப் சின்னதாக அப்போ தான் வந்துருந்தது. அவங்க ஸ்கூலில் வந்து சீடு போட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அது அழகாக ரெடியாகி வந்துச்சு. அப்போ தான் கொடுத்து விட்டுருந்தாங்க. அது வந்து இப்போது ஒன் வீக் என்னமோ ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசாக ஆரம்பிச்சுட்டு, நல்லா ஹைட்டாக ஆரம்பிச்சுட்டு, லீஃபும் பெருசு பெருசாக 4 லீஃப் கிட்ட வந்துடுச்சு. ஸோ அதான் ஆர்டர் போட்டிருந்தேன், மண் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்துடுச்சு. இன்றைக்கி நம்ம பிளான் பண்ணிடலாம். அப்புறம் இன்றைக்கி இஞ்சி தீயல் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்காக தான் இஞ்சி கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இஞ்சி தீயல் பண்ணிடலாம் இன்றைக்கி. அதுக்கு ஃபஸ்ட்டு இஞ்சி கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கூடவே தேங்காவும் போடணும். அதுக்கு நம்ம தேங்காவும் திருவி வச்சுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் சரியாக வரல, ஸோ அதனால் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அப்புறம் இஞ்சியை போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் ஃப்ரை ஆகணும். அப்போ நம்ம நல்லா வாசனையாகவும் இருக்கும், அது நம்மளுக்கு தெரியும். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகுறது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதுதான். இனி நம்ம தேங்காய் திருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் ப்ரௌன் ஆகுறது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறமா சின்ன ஒரு பூண்டு அவ்வளவும் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். அப்புறம் இதில் மசாலா போடணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் சில்லி பவுடர், அப்புறமா மல்லிப்பொடி இவ்வளவும் போட்டுக்க வேண்டியதுதான். நல்லா சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கணும், நல்லா கரிஞ்சிரும். அப்புறம் கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கிறேன். இப்போ இதை ஆற வச்சுருந்தேன், ஆறிடுச்சு. இனி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இனி இஞ்சி தீயலுக்கு தாளிச்சிக்கலாம். கடுகு, ட்ரை சில்லி, அப்புறமா கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கிட்டேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஊற்றி போட்டுட்டு கூடவே புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியும் ஊற்றணும்.
இனி கொஞ்சம் உப்பு போட்டு, உப்பு தேவைக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் கொதிக்க வச்ச வேண்டியதான். இங்கே பிரேக்ஃபாஸ்ட்க்கு தோசை சுட்டுட்ருக்கிறேன். இஞ்சி தீயல் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ காயப்பொடி கொஞ்சம், அப்புறம் வெள்ளை பவுடரும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இனி அது ரெடி ஆகட்டும்.
Krishna.
இந்த தோசையை ரெடி ஆயிடுச்சு. அங்கே ஜூஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது. ட்ரை ஃப்ரூட் மில்க் ஷேக் தான் இன்னைக்கு. அப்புறம் அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். இதான் பார்சல், அமேசான்லேருந்து பார்சல் வந்துடுச்சு. இது ஆக்சுவலாக என் பொண்ணுக்கு ஒரு புக் ரேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ட்ரீ ஷேப்பில் வரும் இல்லையா, அந்த இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம தான் ஃபிட் பண்ணணும். வெறுமனே அவங்க அந்த போர்டு மட்டும் தான் கொடுப்பாங்க. அப்புறம் அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்ம ஃபிட் பண்ண வேண்டியதான். இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஃபிட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து நம்ம சைக்கிள் வாங்கியிருந்தோம் இல்லையா பெருசுக்கு, அதுக்கு சீட்டு. இதுதான் மண் வந்துடுச்சு. அப்புறம் அவளுக்கு சைக்கிள் பம்பு இவ்வளோதான் ஆர்டர் போட்டிருந்தேன், வந்துடுச்சு. அவளோட புக் ரேக்கை ஃபிட் பண்ணிட்டு இருந்தேன். சிம்பிள் தான், இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்து நம்ம ஃபிட் பண்ணிட்டே வந்தோம்னா வந்துடும். இங்கே ஆக்சுவலாக எது வாங்கினாலுமே நம்ம தான் ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அமேசானில் வந்துடும், நம்ம எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்து ஃபிட் பண்ணணும். அது எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் அப்படி தான் வருது.
என் பொண்ணு ஸ்கூல்லேருந்து வரப்போ அவளுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேன்னு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அதுக்குள்ளேயே ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு. அப்புறம் நான் பசங்களை கூப்பிடுறதுக்கு போயிட்டேன். அப்புறம் அவங்க வந்ததுமே பசங்களும் வந்துட்டாங்க. வந்ததுமே அவளோட பிளான்ட்டை பிளான் பண்ணிடலான்னு பண்ணிட்டு இருந்தாங்க.
இது ஒரு கொட்டு பார்த்தேன். இது ஒரு கொட்டு பார்த்தேன்.
ம்.
இது
கல்லெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. வெயிட்டுக்கு.
அதுலயும் இருக்குது. அதுவும்
ஏமாத்துறாங்களா இருக்குமோ?
எங்க இதுலயும் அப்படி இருக்குது. அப்படிதான்
சரி, என்னோட ஃப்ளவர் எடுத்துட்டு வா.
ஸ்டூல்ல இருக்குது. ஓகே, ரொம்ப பிக்கா இருக்கு பாருங்க.
ம்.
நான் கீழே ஒரு ப்ளூபெல் பிளான் பண்ணல, அது க்ரௌன் இருக்கு.
ம்.
எப்படி?
கட் பண்ணிக்கோங்க. சிசர் வச்சு கட் பண்ணி அப்படியே ஃபஸ்ட்டு மிடில் ஓட்டை போட்டுக்கோங்க. ம்.
I'm so happy with my soil. அம்மா, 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 வந்துட்டு அப்புறம் நாங்க பிளான்ட் ஆக்க வச்சு டார்க்காக
ம்.
இப்போ அந்த ப்ளூபெல் வந்து 70 சென்டிமீட்டர்ஸ்.
சாயில்.
ம்.
ப்ளூபெல்.
டாடா ஜஹரவு பிளான்ட் பண்ண பிளான்ட்.
ம்.
இதான் நீ பண்ண பிளான்ட்.
நீங்க எந்த பேரும் பிளான்ட் பண்ணவே இல்லையா?
பண்ணி இருக்குமே.
இந்த பிளான்ட்
ஏன் தண்ணியா இருக்கு?
அம்மா டெய்லி தண்ணி ஊற்றுவீங்களா?
நாங்க வாட்டர் ஆக்க வச்சோம். வாட்டர்.
ம்.
ம்.
வாட்டர்.
அக்கா அக்கா பாட்டில்.
மண் பத்தாதோ?
ம்.
மண் பத்தாதோ?
ம்.
இன்னும் மண் வாங்க வேண்டியதான் இல்லை?
ம்.
லாங் ஆயிட்டா because கீழே தெரியுமா? அதான்.
ம்.
அம்மா, அந்த வாட்டர் பாட்டில் எங்க?
என்னம்மா?
தண்ணி ஊத்துற வாட்டர் பாட்டில்.
அது தெரில.
யாராச்சும் தூர போட்டீங்களா?
மண்ணு பத்தாது. நம்ம எங்கே போய் கிலோ கணக்கில் வாங்கினா தான் பத்தும்.
அந்த அந்த பெரிய சாக்கு மாதிரி ஏதோ வச்சுருந்தாங்களே பெரிய பேக்கில், அதை வாங்கிட்டு வரலாம்.
ம்.
அப்பா என்ன சன்ஃப்ளவர் பெக்கா இருக்கா?
ம்.
அதான் கீழே வருது. ஓகே,
ம்.
இப்போ க்ரோ பெக்கா ஓட்டு அப்போ அதான் கீழே வருது. அது டாப் டெக்கரேட் ஆகி.
ம். வாட்டர் விடணும்ல?
ம்.
வாட்டர். ஓகே.
நீ ஓட்ட போட்டது எங்கன்னு தெரியல. அது இருந்துச்சுன்னா நல்லா போட்டிருக்கலாம்.
மண் ஆக்சுவலாக பத்தலை. ஸோ நாளைக்கு போய் பெருசாக வாங்கிட்டு வரணும். இது பேலன்ஸை நாளைக்கு போட்டுக்கலான்னு விட்டுட்டோம். பார்த்தீங்களா அது எவ்வளோ பெருசாக வளர்ந்துடுச்சுன்னு. ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.